சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பாகிஸ்தானினுடைய ஏவுகணைகளை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு மூலம் வெற்றிகரமாக இந்தியா முறியடித்திருக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தான் பிரதமரினுடைய இல்லத்திற்கு அருகே இந்தியா குண்டுவீச்சு நடத்தியிருக்கிறது. மறுபுறம் ஜம்முவில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஹமாஸ் பாணியிலான தாக்குதல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதே நேரம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஆயுதங்களை வழங்கி வருகிறது. மறுபுறம் இந்தியாவினுடைய ரஃபேல் ஜெட்களை பாகிஸ்தான் வீழ்த்தியிருப்பதாக அமெரிக்க வட்டாரம் உறுதியான தகவல்களை தெரிவித்திருக்கிறது. இந்திய ராணுவ தளங்களை தாக்கியதாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தான் ராணுவம் மறுத்திருக்கிறது. இறுதியாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்ய தயார் என்று ட்ரம்ப் அறிவித்திருக்கின்ற நிலையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி மாறுபட்ட கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இந்திய எல்லைகளை கடந்த பாகிஸ்தான் ராணுவத்தின் தொடர்ச்சியான அத்துமீறல்களுக்கு கடுமையான பதிலடியாக இந்திய ராணுவம் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடவடிக்கையை நேற்றைய தினம் இரவு முன்னெடுத்திருக்கிறது. பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்கள் மட்டுமின்றி அந்த நாட்டு ராணுவத்திற்கு நேரடி ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய இடங்களையும் இந்தியா குறிவைத்து தாக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த தாக்குதல் பாகிஸ்தானின் உள்ளூர் மற்றும் ராணுவ அடித்தளங்களில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா நடத்திய உயர்துல்லிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் ராணுவம் நேற்றைய தினம் இரவு பதினைந்து இந்திய நகரங்களை இலக்காக கொண்ட மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலுக்கு முயற்சித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய சொந்த தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணை மற்றும் S four hundred, Sudarshana Chakra போன்ற மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் அதனை முற்றிலுமாக முறியடித்திருக்கின்றன. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் மாநில எல்லைகளில் அத்துமீறல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய முன்னணி வான் பாதுகாப்பு அமைப்பான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் மூலமாக அந்த தாக்குதல்கள் அனைத்தும் அசால்ட்டாக முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைக்காக பதிலடி நடவடிக்கையாக இந்திய ராணுவம் பாகிஸ்தானினுடைய முக்கிய ராணுவ கட்டமைப்புகளை அழிக்க தொடங்கியிருக்கிறது. இது வரும் எல்லை மோதல் என்ற நிலையை தாண்டி பாகிஸ்தானினுடைய பாதுகாப்பு தளங்களையும் நேரடியாக தாக்குகின்ற விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாமாபாத், லாகூர், ராவல்பிண்டி, பெசாவர் மற்றும் சியால்கோட் உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் இந்த தாக்குதல்களால் உலுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் பிரதமர் செபாஸ் ஷெரீப்பின் இல்லத்திற்கு அருகே குண்டுவீச்சு நடத்தப்பட்டிருக்கிறது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பகுதியில் ஒரே நேரத்தில் பல வெடிச்சத்தங்கள் கேட்டதால் மக்கள் பயத்தில் வீடுகளுக்குள் முடங்கியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் பாகிஸ்தான் அரசியல் மற்றும் ராணுவ நிலையை பெரிதும் பாதிக்கின்ற ஒரு தாக்குதல்களாக மாறியிருக்கிறது. இந்திய ராணுவத்தின் இந்த அதிரடியான நடவடிக்கைகள் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிரியை தளர்த்துகின்ற வகையிலும் சீரான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பு தைரியத்தினுடைய ஒரு சான்றாக பார்க்கப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கிறது.
இதேவேளை ஜம்முவில் பாகிஸ்தானின் ஹமாஸ் பாணியிலான ஏவுகணை தாக்குதல்களை இந்திய ராணுவம் தடுத்து நிறுத்தியிருக்கிறது. ஜம்முவில் வியாழக்கிழமை நள்ளிரவு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. பாகிஸ்தான் சட்வாரி, சாம்பா, ஆர் எஸ் புரா, ஆர்னியா உள்ளிட்ட பகுதிகளை குறிவைத்து எட்டு ஏவுகணைகளை ஏவியிருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய உயர்மட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் இதனை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் ஜம்முவில் எடுக்கப்பட்ட காட்சிகளில் இந்த தாக்குதலின் போது குறைந்த செலவில் உருவாக்கப்பட்ட வேகமான ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஹமாஸ் இஸ்ரேலின் மீது நடத்திய தாக்குதல்களை நினைவூட்டும் வகையில் இருக்கிறது. ராணுவ ஆய்வாளர்கள் இது பாகிஸ்தானினுடைய போர் யுக்தியில் ஆழமான மாற்றம் என்று கூறியிருக்கிறார்கள். இது பாரம்பரிய ராணுவ மோதல் அல்ல, மன உளைச்சலை உருவாக்கும் பயங்கரவாத பாணி நடவடிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த பாதுகாப்பு ஆய்வாளர் தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் பாகிஸ்தானின் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் கடந்த மாதம் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கும் இடையே ரகசிய சந்திப்பு நடைபெற்றதாகவும் ரகசிய பிரிவுகளினுடைய தகவல்கள் வெளிவந்திருந்தது. இந்த தகவலும் நள்ளிரவு தாக்குதலும் சேர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் ஹமாஸ் குழுவினுடைய யுக்திகளை பின்பற்றி செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியும் இந்த தாக்குதலுக்கும் ஹமாஸுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் நிபுணர்கள் கருதுகிறார்கள். இந்திய அரசு அமைதி முதன்மை என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. ஆனால் இறையாண்மையை பாதிக்கின்ற எந்த விதமான முயற்சிக்கும் சரியான பதிலடி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்தியா தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இந்தியா மீது பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் இந்திய எல்லையை கூட தாண்ட முடியாமல் பாகிஸ்தானினுடைய ட்ரோன்கள், ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு வருகின்றன. இதற்கு பின்னணியில் இஸ்ரேல் வழங்கிய ரிமோட் மானிட்டரிங் டெக்னாலஜி உதவி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பாகிஸ்தான் கூறியிருந்த நிலையில் புதன்கிழமை நள்ளிரவு முதல் பாகிஸ்தான் அத்துமீறி இந்திய பகுதிகளில் தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதே நேரத்தில் இந்தியா தன்னுடைய பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் பாகிஸ்தானினுடைய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தாக்கி அழித்து வருகிறது. பதிலுக்கு பதில் நடவடிக்கையாக பாகிஸ்தான் லாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை அதிநவீன ட்ரோன்கள் மூலம் இந்தியா அழித்தும் இருக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் பல்வேறு வழிகளில் இந்தியாவிற்கு உதவி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. ஆர் எம் டி மற்றும் உளவுத்துறை தகவல் மற்றும் உயர்தர பாதுகாப்பு சாதனங்களை இஸ்ரேல் இந்தியாவுக்கு வழங்கி வருகிறது. பல ஆண்டுகளாகவே இஸ்ரேலும் இந்தியாவும் சிறந்த கூட்டாளிகளாக விளங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் உளவுத்துறை ஆதரவு, பயிற்சி மற்றும் தற்காப்பு தீவிரவாத நடவடிக்கை ஆகியவற்றில் இஸ்ரேல் உதவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக drone technology, remote monitoring technology போன்ற தொழில்நுட்பங்களை இந்தியாவுக்கு வழங்குவதில் இஸ்ரேலினுடைய பங்கு அதிகம் அப்படின்னு சொல்லி பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அந்த நாட்டு அனுபவங்களை இந்தியாவுடன் பகிர்ந்து பயிற்சி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியா, அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் போர் விமானங்களை வழங்கி உதவிய நிலையிலும் மிகச் சரியான உளவுத்துறை டெக்னாலஜிகள் மற்றும் உயர் பாதுகாப்பு சாதனங்களை வழங்கி உதவியது இஸ்ரேல் தான் அப்படின்னு சொல்லியும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தும் என தெரிந்திருந்தாலும் அதனை துல்லியமான நேரத்தில் கண்டுபிடித்து எதிர்த்தாக்குதல் நடத்த இஸ்ரேலின் ஆர் எம் டி டெக்னாலஜி உதவியது அப்படின்னு சொல்லி பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு சார்பாக ஹமாஸ் அமைப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்தியாவுக்கு சார்பாக இஸ்ரேல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு இடையிலான மோதல் என்பது இஸ்ரேல் காசாவை தாண்டி தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் வரைக்கும் வந்திருக்கிறது என்றே கூறப்படுகிறது.
இதற்கிடையே பாகிஸ்தானின் ஜே டென் விமானம் மூலம் இந்தியாவின் ரஃபேல் ஜெட்களை வீழ்த்தியிருப்பதாக அமெரிக்க வட்டாரம் உறுதியான தகவல்களை தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஜே டென் போர் விமானங்களை பயன்படுத்தி இந்தியாவின் ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இரண்டு முக்கிய அமெரிக்க அதிகாரிகள் ராய்டர்ஸுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடும் பதற்றத்தை உருவாக்கிய நிலையில் பெரும் சர்வதேச கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அமெரிக்க தகவலின்படி பாகிஸ்தான் பயன்படுத்திய ஜே டென் விமானங்கள் இந்திய விமானங்களை விமானத்திலிருந்தே ஏவுகணைகளால் தாக்கி குறைந்தது இரண்டு விமானங்களை வீழ்த்தியிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு ரஃபேல் விமானம் உறுதியாக பாதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் பங்கேற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய விமானப்படை இதுவரை எந்த விமானத்தையும் இழந்ததாக ஏற்கவில்லை. இந்தியா இதனை மறுத்தும் இருக்கிறது. இந்த சம்பவம் சீனாவின் ஜே டென் விமானங்களின் செயல்திறனை உலக ரீதியாக கணிக்க ஒரு காரணமாக மாறியிருக்கிறது. சிறந்த நான்காவது மற்றும் ஐந்தாவது தலைமுறை போர் விமானங்களான ரஃபேல் மற்றும் ஜே டென் இடையேயான நேரடி மோதல் பாசிச நிலைகளை பாதிக்கக்கூடியதாகவும் நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்தியா தன்னுடைய விமான இழப்புகளை ஏற்காத நிலையில் சர்வதேச சமூகம் அமைதியை வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே இந்திய ராணுவ தளங்களை தாக்கியதாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தான் மறுத்திருக்கிறது. ஜம்மு, உதம்பூர் மற்றும் பஞ்சாபில் இருக்கின்ற பதான்கோட்டில் இந்திய ராணுவ தளங்களை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்க முயற்சித்ததாக பாகிஸ்தான் மீது இந்தியா குற்றம் சாட்டியது. இதை பாகிஸ்தான் உறுதியாக மறுத்திருக்கிறது. வியாழக்கிழமை மாலை ஜம்முவில் பல வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முழுமையான மின்தடை அமுல்படுத்தப்பட்டது. இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் அனைத்து முயற்சிகளையும் முறியடித்ததாக அறிவித்திருக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தான் பாதுகாப்பு மந்திரி கவாஜா ஆசிப், நாங்கள் எதையும் தொடுக்கவில்லை, தாக்குதல் நடத்தினால் அதனை மறுக்க மாட்டோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இந்தியா பாகிஸ்தானிடையே போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரு நாடுகளும் மோதலை அதிகரிக்கக்கூடாது எனவும் மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்தியா பாகிஸ்தான் மோதலில் தலையிட மாட்டோம் என்று அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பதற்றத்தை தணிக்க இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஆனால் இந்த போரில் அமெரிக்கா நேரடியாக தலையிடாது. ஏனென்றால் அடிப்படையில் இது நமது பிரச்சனை அல்ல. அமெரிக்காவின் திறனால் பிரச்சனையை கட்டுப்படுத்துவதற்கு இதில் தொடர்பு இல்லை. இந்தியா ஆயுதத்தை கைவிட வேண்டும் என அமெரிக்காவால் கூற முடியாது. அதே நேரம் ஆயுதத்தை கைவிடுங்கள் என்று பாகிஸ்தானிடமும் கூற முடியாது. ஆனால் ராஜாங்க ரீதியில் பிரச்சனையை தீர்க்க எங்களாலான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.